Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்வில் நிகழ்கின்ற விஷயங்கள் எல்லாம் என் பார்வையில்தான் நிகழ்கிறது. குழந்தையே, அவை உன் மனதை ரணப்படுத்தி உன் உலகம் என்று நீ நினைப்பவர்களெல்லாம் உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்று நீ என்னிடம் சொல்லி அழுகின்றாய். அவர்கள் ஏன் என்னிடம் இப்படி நடக்கின்றார்கள்? மற்றவர்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு மட்டும் ஒரு நியாயமா? நான் செய்கின்ற செயல்கள்தான் தவறு, உன் தவறு என்று சொல்கிறார்கள். ஆனால் என்னை அந்த அளவிற்கு தள்ளியது சூழ்நிலை. அதற்கு நான் எப்படி காரணம் என்றுதானே புலம்புகிறாய்? இந்த சூழ்நிலையை விட்டுவிடு. நான் உனக்காகத்தான் இருக்கின்றேன். உன் Amman உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை விட்டு விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. உனக்கான அனைத்தையும் நல்லதாகவே நான் மாற்றி கொடுப்பேன். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உனக்கு நானே துணையாக இருப்பேன். உன் கண்ணீரை கண்டேன். உன் வீட்டை எந்த கொடிய நோயும் நெருங்காது. நெருங்கவும் நான் அனுமதிக்க மாட்டேன். நான் இருக்கின்றேன் குழந்தையே, கலங்காதே. உன்னுடைய பாரங்களை எனது பாதத்தில் சமர்ப்பித்துவிடு. உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது எனது பொறுப்பு. தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. என்னை நம்பி வருபவர்களுக்கு ஏமாற்றம் என்ற ஒன்றிற்கு இடமே இல்லை. அது Amman பக்தர்களுக்கு நன்றாகவே உணர முடியும். நீ மனதளவில் பயப்படாமல் இருந்தால்தான் வாழ்க்கையில் தைரியமாக செயல்பட முடியும். நீ நம்பிக்கையோடு உனது கடமையை செய். நல்ல வசந்த காலம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரும் நேரம் நிச்சயம் உண்டு. நீ நினைத்த காரியம் நிறைவேறும். நல்லதே நடக்கும். வாழ்க்கையில் நினைப்பது ஒன்று, ஆனால் நடப்பது வேறொன்று. ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது, எதற்காக இப்படி நடக்கிறது என்று புரியாமல் அதையே நினைத்து கவலை கொண்டு இருக்காதே, பதற்றப்படாதே. துன்பத்தில் இருக்கும் பொழுது அதை கண்டு ஓடாதே. குழந்தையை, துன்பத்தை கண்டு துவண்டு விடாமல் நின்று தைரியமாக எதிர்கொள். முதலில் ஒன்றை புரிந்து கொள் குழந்தையே, மற்றவர் மாதிரி அப்படியே நாமும் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அதில் நீ தோல்விதான் அடைவாய். குழந்தையே, என்றும் நீ நீயாகவே இருந்தால் ஒருபோதும் தோல்விக்கு வாய்ப்பு உனக்கு இல்லை. எதையும் நினைத்து பயப்படாதே. உன் அருகிலேயே தான் நான் இருக்கின்றேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. வலி, தோல்வி, ஏமாற்றம் இவைகள் எல்லாம் எல்லோர் வாழ்க்கையிலும் ஏற்படுவது இயல்புதான். அதை காரணமாக வைத்துக்கொண்டு நீ உன்னுடைய கடமைகளிலிருந்து தவறாதே. குழந்தையே, முதலில் உன் மனதில் உள்ள எண்ணங்களை எது சரி எது தவறு என்பதை நீ தீர்க்கமாக முடிவு செய்துவிடு. அதன் பிறகு செயலில் ஈடுபடு. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் மகிழ்ச்சியும் துன்பமும் அதை சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்துடன் நீ இருந்தால் உன்னுடைய மனதில் தேவையில்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் வராது. குழந்தையே, இதுவரை தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள். குழந்தையே, நீ வாழ்க்கையில் முன்னோக்கி செல். நிச்சயமாக அது உதவி செய்யும். வாழ்க்கை என்றும் வாழ்வதற்கே. நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. குழந்தையே, நல்லதே நடக்கும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. பயம் வேண்டாம். என்னை மீறி எதுவும் உன்னை நெருங்காது. அன்பு குழந்தையே, நீ இன்று ஏற்றும் தீப ஒளியின் வழியில் உன் வீட்டில் வந்து அமரப்போகின்றேன். நீ தீபம் ஏற்றி என்னை சந்தோஷப்படுத்தும் பொழுது உன்னுடைய கர்மாக்களிடமிருந்து உன்னை பாதுகாக்கின்றேன். குழந்தையே, கலங்காதே. உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியாக அமையும். அனைத்திலும் வெற்றி பெறுவாய். உன்னை பயன்படுத்தி விட்டு தூக்கி எறிந்தவர் ஒரு நாள் எறியப்படுவார். காத்திரு, மகிழ்வதற்காக அல்ல, அவரை மன்னிப்பதற்காக. குழந்தையே, ஏனென்றால் நீ என்னுடைய செல்ல பிள்ளை. கண்ணே, உனக்கு நானே துணையாக இருக்கின்றேன். நிச்சயம் நீ வேண்டியது அனைத்தும் நிறைவேறும். உன்னுள் நீ புலம்பிய நாளெல்லாம் இனி மறைந்து போகப் போகிறது. உன்னுள் புத்துணர்வை ஏற்படுத்தும் நிகழ்வுகளெல்லாம் இனி உன்னிடத்திலிருந்து நான் நடத்தி வைப்பேன். இனி வரும் காலம் உனது கை ஓங்கி நிற்கப் போகிறது. உன்னை தேடி சிலர் அவர்களை அறிமுகப்படுத்தி கொள்ள முன் வருவார்கள். நோய்களில் இருந்து, கடன் சுமைகளிலிருந்து விரைவில் நிவாரணம் கிடைக்கும். நம்பிக்கையோடு இரு. யாரேனும் உனக்கு ஏதாவது தீங்கு இழைத்தார்கள் என்றால் பழிக்கு பழி வாங்காதே. மாறாக உன்னால் முடிந்த நல்லதே செய். ஏனெனில் நீ என்னுடைய குழந்தை. என் பிள்ளையான உன் அன்பு உண்மையானது. தூய்மையான பக்தியுடன் நம்பிக்கையுடனும் விசுவாசத்துடனும் என்னை நோக்கி நீ வணங்கிய மாறு கணுகணமே உன்னுடைய கண்முன் நான் காட்சியளிப்பேன். நல்ல வாழ்க்கையை வாழ நினைப்பவர்கள் காயப்படுவார்கள். ஆனால் அவர்கள்தான் வாழ்க்கையில் என்றும் ஜெயிப்பார்கள்.
கவலை கொள்ளாதே, இந்நிலை கூடிய விரைவில் மாறும். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியாக வாழ்வாய். கலங்காதே. நீ பட்ட வேதனை, அவமானம், மனக்கசப்புகள், வறுமை, கடன் தொல்லை எல்லாம் ஒரு முடிவிற்கு வரும் நேரம் இது. உனக்கு உன் அம்மா நான் இருக்கின்றேன். நான் யாசித்தாலும் நான் நேசிக்கும் உன்னை எவரிடமும் யாசிக்க விடமாட்டேன். என் தங்கமே, மூன்று விஷயங்கள் உனது நேரத்தை வீணடித்துவிடும். தவறி போனதை பற்றி கவலைப்படுவது, அது திரும்ப வராது. பிறரோடு உன்னை ஒப்பிட்டு பார்ப்பது, அது ஒரு பொழுதும் பயனளிக்காது. எல்லா மனிதர்களையும் திருப்திப்படுத்த நினைப்பது, அது நடக்காத ஒன்று. இந்த மூன்று விஷயங்களையும் உன் நேரத்தையும் வீணாக்கும், உன் மனதையும் நோகடிக்கும். உன் மீது தவறு இருக்கும் பட்சத்தில் அடுத்தவர் மீது கோபம் கொள்ளாதே. கடவுள் உனக்கு கஷ்டங்களை தரும்பொழுது வருந்தாதே. அவர் உனக்கு கஷ்டங்களை தருவது உன்னை சோதிக்க அல்ல, உன்னை சுற்றி எத்தனை போலியான உறவுகள் உள்ளது என காட்டுவதற்காக. யாருக்கும் நீதான் முக்கியம் என்று நினைத்து கொண்டு இருக்காதே. அவர்களின் காலம் முடியும் வரை கட்டை விரலாய் இருக்கும் நீ காரியம் முடிந்ததும் ஆறாம் விரலாய் அனாவசியமாகி அவமானப்படுத்தப்படுகிறாய். அம்மாவின் திட்டலெல்லாம் குடும்பத்தில் சரியாக வாழ். அப்பா திட்டுவதெல்லாம் சமூகத்தில் சரியாக வாழு. தாய் தந்தை உன்னை திட்டுவதை எண்ணி வருந்தாதே. குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை நன்றாக அமையத்தான் அவர்கள் இவ்வாறு பேசுகிறார்கள். எனவே அவர்கள் மீது வருத்தம் கொள்ளாதே. ஒரு உறவை நம்பி இன்னொரு உறவை விட்டுவிடாதே. நிச்சயமாக கைவிடப்படுவாய். குழந்தையே, எதையும் ஆழமாக நேசிக்காதே, துன்பப்படுவாய். எதையும் ஆழமாக யோசித்து கொண்டு இருக்காதே, குழம்பி விடுவாய். எதையும் யாரிடமும் எங்கும் யாசிக்காதே, அவமானப்படுத்தப்படுவாய். யாரை நீ உதாசீனப்படுத்துகிறாயோ அவர் உதவியை வேண்டி செல்லும் நிலைமை காலம் நிச்சயமாக உணர்த்தும். எப்பொழுதும் ரசித்து கொண்டே கடக்க முடியவில்லை. சில சமயம் சகித்து கொண்டும் கடக்க வேண்டியுள்ளது வாழ்க்கை. என்னதான் சொல்லால் செயலாலும் காயப்படுத்துபவர் யாராக இருந்தாலும் அவர்களை பத்தடி தள்ளி வை குழந்தையே, அதில் தவறேதும் இல்லை. எவ்வளவு வசதியாக இருந்தாலும் பிறரை தரம் தாழ்த்தாதீர்கள், அவர்களை இழந்து விடாதீர்கள். இருக்கும்போது யாருடைய மதிப்பும் தெரிவதில்லை. ஆம் குழந்தையே, நீ வயதிற்கு தகுந்த சந்தோஷத்தை கொடுக்காவிட்டாலும் வயதுக்கு மீறிய துன்பத்தை தருகிறது இந்த வாழ்க்கை. கவலைப்படாதே குழந்தையே, உனது துன்பத்தை போக்க உன் Amman நான் இருக்கின்றேன். எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்க வைப்பேன். Om sakthi, ஓம் Adhiparashakthi.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் சற்று நேரம் பேசுவதற்காக உன்னை தேடி உன் அம்மா வந்திருக்கின்றேன். குழந்தையே, நான் சொல்வதை ஒரு முறை நன்றாக காது கொடுத்து கேள். கேட்டால் உன்னுடைய உள்ளம் மிகவும் மகிழ்ச்சியடையும். குழந்தையே, என் வாக்கு என்றும் தவறியதே இல்லை. கலங்காதே, நான் இருக்கின்றேன். மனிதர்களின் ஆட்டம் எல்லை மீறும் பொழுது ஆண்டவனின் ஆட்டம் துவங்கும். அந்த ஆட்டம்தான் இப்பொழுது நடக்கிறது. நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணை இல்லை என்று நீ கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவில் உனக்கு துணையாக உன் அம்மா நான் வருவேன். என் குழந்தையே, தவறு செய்பவர்களை விட அதை மிக அமைதியாக வேடிக்கை பார்ப்பவர்களே மிகவும் கொடூரமானவர்கள். அவர்களை நிச்சயமாக அவர்களிடமிருந்து சற்று விலகி இரு. உன் வாழ்க்கையில் அனைத்தையும் அனுசரித்து போனாலும் கடைசியில் கிடைப்பதென்னவோ வலிகளும் வேதனைகளும் தான். குழந்தையே, நீ கடவுளை எங்கேயும் தேடாதே. நான் உன் இல்லத்தில் தான் இருக்கின்றேன். அதை முதலில் புரிந்து கொள். உன்னுடைய போதிய நிலை கண்டு நீ துவண்டு போகாதே. நம்பிக்கையை மட்டும் ஒரு பொழுதும் இழந்து விடாதே. கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். எதற்கும் நீ கவலைப்பட தேவையில்லை. உன் மனசாட்சிப்படி வாழ்ந்தால் போதும். மகான்களைப் போல வாழ வேண்டும் என்று எந்த அவசியமும் இல்லை. குழந்தையே, நிச்சயமாக எப்பொழுதும் உயர்ந்த நிலையின் மீது ஆசைவை. நீ எதை தேடுகிறாயோ அது நிச்சயம் உனக்கு கிடைக்கும். என்ன நினைக்கிறாயோ அது நிச்சயம் நடக்கும். துன்பங்களை அனுபவித்த காலங்களை மறந்துவிடு. ஆனால் அது உனக்கு கற்பித்த பாடங்களை ஒரு பொழுதும் மறந்து விடாதே. கூடிய விரைவில் நிச்சயம் நற்செய்தி உன்னை தேடி வரும். என்னை முழுமையாக நம்பு. என் அம்மனை நம்பியவர்கள் நிச்சயம் கைவிட்டதாக அவசியமில்லை. உன் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். என் பார்வை எப்பொழுதும் உன் மீதுதான் இருக்கிறது. நான் ஒரு பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன். கலங்காமல் காத்திரு கண்மணி. நான் உன் வாழ்க்கையில் மிக விரைவில் ஒரு அற்புதத்தை நிகழ்த்துவேன். அம்மா என்று என்னை அன்போடு அழைப்பவர்களுக்கு நான் ஒரு பொழுதும் தீமைகளை நான் அனுமதிக்க மாட்டேன். நீ என்னதான் நல்லது செய்தாலும் உன்னை சுயநலவாதி, சந்தர்ப்பவாதி என்றுதான் சொல்கிறார்கள். ஆனால் உன்னை சுற்றி உள்ளவர்கள்தான் சுயநலத்திற்காகவே உன்னிடம் பழகுகிறார்கள். தவறு செய்பவர்கள் என்னவோ அவர்கள்தான். ஆனால் கெட்ட பெயரோ உனக்கு வந்து சேருகிறது. குழந்தையே, நீ அதை நினைத்து வருத்தப்படாதே, கவலைப்படாதே கண்மணி. சுயநலம் கொண்டவர்கள் என்று யாரையும் குறிப்பிட்டு கூட முடியாது. ஏனென்றால் இன்று நல்லவர்களாக தெரியும் செயல்கள்தான் நாளை தவறாக தெரியும். அதனால் அவர்களை பார்த்து அவர்கள் செய்யும் தீமையான செயல்களையும் நம்பிக்கை துரோகங்களையும் நான் சரி என்று சொல்லவில்லை. இந்த வாழ்வில் எல்லோருக்கும் ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கத்தான் செய்யும். குழந்தையே, அதை நினைத்து காலங்களை கடக்க பழகிக்கொள். எது நடந்தாலும் தூய மனதோடும் தூய எண்ணங்களோடும் செயல்படு. உன்னுடைய வாழ்க்கையை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. உனக்கானது நிச்சயம் உன்னை வந்து சேரும். நல்லதே நடக்கும்.
குழந்தையே, நான் உனக்கு தினமும் ஒரு செய்தி அனுப்புகிறேன். அதை கேட்ட பிறகும் ஏன் என் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறாய்? உன் அம்மா மேல் நீ நம்பிக்கை வைக்க மாட்டாயா? குழந்தையே, சில நேரங்களில் உன்னுடைய வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலைகள் இருக்கும். ஆனால் அதற்காக என் மேல் உள்ள நம்பிக்கையை இழக்கலாமா? குழந்தையே, நான் உன் அருகில்தான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. அம்மா, இதற்கு மேல் என்னால் கஷ்டப்பட முடியாது. எனக்கு நல்ல வழியை காட்டுங்கள். என் மனம் நொந்து போன நிலையில் இருக்கிறேன் என்று நீ கதறி அழுதது எனக்கு கேட்காமல் இல்லை. குழந்தையே, எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்கள் என்று வருந்தாதே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. மன அமைதியை இழந்து நிற்கும் உன்னுடைய வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும். குழந்தையே, நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். நீ இந்த அங்காளம்மனின் பிள்ளை. உன்னை அசைத்து பார்ப்பவர்கள் என்னை அசைத்து பார்க்கிறார்கள் என்ற நம்பிக்கையோடு இரு. நீ நிச்சயம் நல்ல நிலைக்கு வருவாய். தனிமையில் ஆறுதல் கூற யாரும் இல்லை என்று நினைக்காதே. உன் உள்ளத்துடனும் உன்னுடனும் எப்பொழுதுமே நேரடி தொடர்பில் உன்னுடைய அம்மா நான் இருக்கின்றேன். என் தங்கமே, எவ்வளவு பெரிய புயலாக இருந்தாலும் அது சில மணி நேரங்களில் கடந்து விடுகிறது. அதுபோல எவ்வளவு பெரிய துயரமாக இருந்தாலும் அது சில நாட்களில் கடந்துவிடும். கனவில் கண்ட ராஜ்ய வைபங்கள் விழித்து கொண்டவுடன் மறைந்து விடுவதைப் போல இவ்வுலக வாழ்க்கை ஒரு மாயை தோற்றம். இவ்வுலக வாழ்வில் சுகமும் துக்கமும் மாயை என்பதை அறிந்து கொள். குழந்தையே, கர்மங்களை குறைத்து கொள்ள வழி அதை தைரியமாக அனுபவிப்பதே. நீ எப்பொழுதும் என்னையே நினைத்து கொண்டிருந்தால் அதை அனுபவிக்கும் சக்தியை நான் கொடுக்கின்றேன். அது துன்பம் என்ற எண்ணம் உன்னுள் ஏற்படாமல் நான் செய்கின்றேன். உன்னில் இருக்கும் நானே அதை செய்கிறேன். குழந்தையே, இந்த நிமிடம் எனது இந்த வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டிருந்தால் இப்பொழுது நான் சொல்வதை கண்களை மூடி அமைதியாக கேள். குழந்தையே, உன் இருவிழி என் மீது தலை வைத்து துழைக்கொள். உன் சுமையை நீ வென்றாலும் உன்னுடைய சுகத்தை நான் தாங்குவேன். நிம்மதியாக உறங்கு குழந்தையே. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உனக்கு துணையாக உன் அன்னை நான் இருப்பேன்.